Siragadikka Aasai சீரியலில் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ muthu மீண்டும் நம்ம meena கழுத்தில் தாலி கட்டினாப்புல இல்லையா, ஸோ அதை ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க. அந்த ஃபோட்டோவை ஃப்ரேம் போட சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ கடைக்கே போகிறாப்புல. ஃபோட்டோ கடைக்கு போயிட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் அங்கே ஃப்ரேம் போடுறவர் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஸோ அப்போ வந்து நம்ம முத்துவோட அம்மாவை பார்த்துட்றாப்புல. ஆமாம், இவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோட அம்மா தான் அப்படின்னு muthu சொல்கிறாங்க. உடனே இன்னொரு சிஸ்டத்தில் போய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் அம்மா கிட்ட இருந்து யாராச்சும் பணத்தை திருடிக்கிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்துவும் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. நம்ம promo வில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த வீடியோவை காமிக்கிறாங்க, அவங்க அம்மா கிட்ட இருந்து பணத்தை திருடிக்கிட்டு ஓடுறத. ஸோ நான் கூட அவங்க பொய் தான் சொல்கிறாங்கன்னு நினச்சேன், ஆனால் உண்மையாக தான் நகையை திருடிக்கிட்டு போயிருக்காங்களாட்டுக்கு அப்படின்னு muthu சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த கடையோட பின்னாடி ஒரு கேமரா இருக்குது, அதோட வீடியோவை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது தான் தெரியுது, இப்போ மீனாவோட தம்பியும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் அந்த பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை தெரிஞ்சுக்கிட்ட muthu அந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஃபோனில் ஏற்றிக்கிட்டு நேராக மீனாவோட அம்மா வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே வந்து போன உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீனாவோட தம்பி இல்லை, மீனாவோட தங்கச்சியும் அம்மாவும் தான் இருக்கிறாங்க. அவங்க நல்லா பேசுகிறாங்க. இதனால் வந்து முத்துவால் வந்து அந்த இடத்துல எதுவுமே சொல்ல முடியல. நேராக வந்து பார்த்திங்கன்னா சத்யாவோட காலேஜுக்கு போகிறாங்க. அங்கே அந்த பையன் வந்து காலேஜுக்கே வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து இங்கே முத்துவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து உதவுனார் இல்லையா ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ இப்போ அந்த சத்யாவோட ஃப்ரெண்டு தான் ஃபைனான்சியர் வேறையாவா. ஸோ பணம் டியூ கொடுக்கலன்னு கார் எடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துவோட ஃப்ரெண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே muthu பயங்கர கோபத்தில் வராங்க. இப்போ பணத்தையும் திருடிட்டு பணத்தை கொடுக்கலன்னு அடிக்கிறத பார்த்த உடனே பயங்கர கோவம் வந்து போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுறாப்புல muthu. என்னோட ஃப்ரெண்டை எதுக்காக அடிக்கிறீங்க மாமா அப்படின்னு சொல்லி சத்யா அந்த இடத்துக்கு வராரு. சத்யாவுக்கும் பலார் பலார்னு அடி விழுவ போகுது. ஸோ இன்னைக்கு இதுதாங்க நடந்திருக்கு. நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.